ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு ஒரு பாடல் மௌனராக படத்திலிருந்து வாங்க கேட்கலாம் மன்றம் வந்த தெந்தளிக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே தொட்டவுடன் சுட்டு தின்ன கட்டளகு வட்ட நீளவு கண்ணே என் கண்ணே பூபாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையு அன்பே நண்பே மேடையை போலே வாழ்க்கையல்ல நாடகம் ஆனதும் விலகி செல்ல போலே உறவும் அல்ல பாதைகள் மாறியே பயணம் செல்ல விண்ணோடுதான் உலாவும் வெள்ளி வண்ண நிலாவும் என்னோடு நீ வந்தால் என்ன வா மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டளகு வட்ட நீளவோ கண்ணே என் கண்ணே பூபாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் அன்பே நண்பே தாமரை மேலே நீத்துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேளமும் தேவை என்ன சொந்தங்களே இல்லாமல் பந்த பாசம் கொள்ளாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன சொல் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நிஞ்சமில்லையோ அன்பே என் அன்பே தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவு கண்ணீ என் கண்ணே பூபாலமே வானம் உண்டோ சொல் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே Thank you.